இன்றைய நாளிலும் 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாட்களிலே உங்களை வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீத புஸ்தகம் 99வது அதிகாரம் 5வது வசனம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தமுள்ளவரும் என்று சொல்லி இந்த நாட்களில் இந்த வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்த வேண்டும். இரண்டாவது அவருடைய பாதபடியிலே பணிய வேண்டும். ஏனென்றால் அவர் பரிசுத்தமுள்ள தேவனாய் இந்த நாட்களிலே இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த பூமியிலே இந்த வானத்திலும் கர்த்தர் ஒருவர் தான் பரிசுத்தர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எந்த மதத்திலும் எந்த இடத்திலும் எந்த விக்கிரகங்களிலும் அங்கே பரிசுத்தம் என்று சொல்லி சொல்லப்படுகிற ஒரு காரியம் இந்த நாட்களிலே உண்டாகுவதில்லை. ஆனால் வேதம் ஒன்றிலே தான் பார்க்கிற வேளையிலே, கர்த்தரை குறித்து சொல்லுகிற வேளையிலே அவர் பரிசுத்தர் என்று சொல்லி சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 6வது அதிகாரத்திலே பாருங்கள். ஏசாயா அங்கே அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டு ஆண்டவரை காண்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, அந்த இடத்திலே கேருபீன்கள் சேருபீன்கள் அவரை நோக்கி தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு இந்த நாட்களிலே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி இந்த நாட்களிலே ஆராதித்து கொண்டிருக்கிறதை அங்கே வேதத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வேளையிலே தான் அவருடைய அந்த மகிமை பூமியை நிரப்பிக் கொண்டிருந்தது என்று சொல்லி அந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் மகத்துவமும் பரிசுத்தமும் உள்ள தேவனாகிய கர்த்தர் அவர் ஒருவரே என்று சொல்லி இந்த நாட்களிலே பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாக இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனாலே தான் இங்கே வேதம் சொல்லுகிறது, சங்கீதக்காரன் இப்படியாக பாடுகிறார். எப்படி என்றால், நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள், ஏனென்றால் அவர் பரிசுத்தம் உள்ளவர் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். எபிரேயர் ஆக்கத்திலே பார்க்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவரும் இந்த நாட்களிலே தரிசிக்க முடியாது என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது. அதனாலே தான் இன்றைக்கு ஆண்டவர் இந்த நாட்களிலே மனுஷர்களுக்கு இந்த நாட்களிலே வெளிப்படுவது இந்த நாட்களிலே அரிதாக இந்த நாட்களிலே இருக்கிறது. பாருங்கள், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எப்படி தேவனை தரிசித்தார்கள் என்றால், அவர்கள் அங்கே ஒரு தனிய இடத்திலே போய் இந்த நாட்களிலே ஆண்டவரை ஆராதித்து அந்த பரிசுத்தத்துக்காக வைராக்கியம் பாராட்டி தங்களுடைய மாமிசத்தின் கிரியைகளை வெறுத்து இந்த நாட்களிலே அவரை இந்த நாட்களிலே தரிசித்தார்கள். அவரை ஆராதனை செய்தார்கள். அவரிடத்திலே இருந்து வல்லமைகளையும் வரங்களையும் பெற்றுக்கொண்டு இந்த நாட்களிலே நடந்தார்கள் என்று சொல்லி இந்த நாட்களை வேதம் சொல்லுகிறது.
அருமை பிள்ளைகளே, எலியாவை குறித்து நீங்கள் வேதத்திலே பாருங்கள். எலியா எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தார். அதே வேளையில் அவருடைய சீஷனாக இருந்த எலிஷா எப்படிப்பட்ட இரட்டிப்பான வல்லமுள்ள மனுஷனாக இந்த நாட்களிலே வாழ்ந்தார் என்றால், தேவனை தேடி நாடி அவரே இந்த நாட்களிலே தரிசித்தார்கள். அதனாலே பாருங்கள், இந்த நாட்களிலே அங்கே வேதம் சொல்லுகிறபடி இந்த நாட்களிலே எலியா மூலமாய் அநேக அற்புதங்களை செய்தார். அதே வேளையிலே எலிசா மூலமாகவும் அநேக அற்புதங்களையும் செய்தார். தேவன் அவர்களோடு பேசினார் என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கிறோம். மோசேயை குறித்து பாருங்கள். மோசே தேவனுக்காக வைராக்கியம் கொண்டு பரிசுத்தம் காட்டினது நிமித்தம் மோசேக்கு இந்த நாட்களிலே தேவன் வெளிப்பட்டது மட்டுமல்ல, தன்னுடைய ஜனங்களை மீட்கும்படியாக இந்த நாட்களிலே மோசே ஒரு தலைவராக இந்த நாட்களை நியமித்தார். அதே போல் இன்றைக்கு நாங்கள் தேவனுக்காக வைராக்கியம் காட்டுவோமா இருந்தால், தேவன் எந்த தேசத்திலும் எந்த பட்டணத்திலும் இருக்கிற ஜனங்களை காண்பித்த இந்த நாட்களில் அவர்களை நடத்தும்படியாக தைரியத்தையும் பலத்தையும் இந்த நாட்களிலே நமக்கு கொடுத்த இந்த நாட்களிலே அவருடைய சமூகம் நம்மை நடத்தக்கூடியதாக இந்த நாட்களில் இருக்கும் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே கிறிஸ்துவுக்குள் அருமையான அன்பு பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை, அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள், அவருடைய பாதபடியிலே பணியுங்கள். அவர் ஏனென்றால் பரிசுத்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த பரிசுத்தமுள்ள தேவனுடைய வருகை சமீபமாய் இருக்கிறபடியினால் அவரை நாடி தேடி இந்த நாட்களிலே ஓடுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய ஒரு அற்புதத்தை செய்வார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலையை தருவார். இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும், ஒவ்வொரு குடும்பங்கள் மத்தியிலும், ஒவ்வொரு வீடுகளிலும் தேவனுடைய பரிசுத்தம் இந்த நாட்களிலே நிரப்பும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். விசுவாசியுங்கள், தேவனுடைய மகிமையை காணுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த நாட்களிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டதாக. ஜாக்கிரதையாயிருந்து கர்த்தரை தேடுங்கள், பிரசன்னத்திலே நிறைந்து கொள்ளுங்கள்.